மருதாணி என்பது தமிழர்களின் பாரம்பரிய வாழ்வியல் கலாசாரத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு முக்கியமான தாவரமாகும். பெண்கள் தங்களின் தலைமுடி, கைகள், கால்கள் அனைத்திற்கும் அழகை கூட்டுவதற்கு மருதாணி இலைகளை பயன்படுத்துவது ஒரு வழக்கமாக இருந்து வந்துள்ளது. உடலின் வெப்பத்தை குறைக்கும், தலைமுடியை கருப்பாகவும் வலுவாகவும் வைத்திருக்க உதவும், மேலும் தோலுக்கு ஆரோக்கியம் தரும் பல நன்மைகள் மருதாணி இலைகளில் உள்ளன. இதனால் மருதாணி இன்றும் மருத்துவம், அழகு சாதனம் மற்றும் ஏற்றுமதி வணிகம் என பல துறைகளில் அதிக மதிப்பை பெற்றிருக்கிறது. மருதாணி ஒரு வறட்சியை தாங்கும் செடி என்பதால் குறைந்த நீர்ப்பாசனம் கிடைக்கும் இடங்களிலும் நன்றாக வளரும். இதன் வேர்கள் ஆழமாக செல்லும் தன்மை கொண்டவை. மண்புழை கலந்த செம்மண், கரிசல் மண், கடற்கரை மணல் மண் என பல்வேறு நிலங்களிலும் வளரக்கூடியது. அதிக மழை தேங்கும் நிலங்களை தவிர்க்க வேண்டும். வருடத்திற்கு 400 முதல் 1500 மில்லி மீட்டர் மழை பொழிவு கிடைக்கும் பகுதிகள் மருதாணி வளர்ப்புக்கு ஏற்றவை. இந்தியாவின் ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு போன்ற இடங்களில் மருதாணி அதிகமாக பயிரிடப்படுகிறது. மருதாணி விதை மூலமாகவோ அல்லது தண்டு கிளை மூலமாகவோ நட்டு வளர்க்கலாம். விதை மூலமாக நட்டால் விதைகள் முளைக்க அதிக நேரம் எடுக்கும். ஆனால் தண்டு கிளையை நேரடியாக நட்டு வளர்த்தால் விரைவாக வேரூன்றி வளரும். ஒரு ஏக்கர் நிலத்தில் 4000 முதல் 5000 செடிகள் வரை நடவு செய்யலாம். செடிகளுக்கு இடையே சுமார் ஒரு அடியிலிருந்து 1.5 அடி வரை இடைவெளி விட்டு நடவு செய்வது உகந்தது. செடி நட்டு முதல் 6 மாதங்கள் தண்ணீர் பாசனம் அவசியம். பின்னர் வறட்சியை தாங்கும் தன்மையால் குறைந்த பாசனம் போதுமானது. மருதாணி செடி 3 முதல் 4 மாதங்களில் சிறிய அளவில் இலைகளை கொடுக்கத் தொடங்கும். ஆனால் வணிக ரீதியாக அறுவடை செய்ய சுமார் 7 முதல் 8 மாதங்கள் ஆகும். ஒருமுறை அறுவடை செய்த பின் மீண்டும் 3 முதல் 4 மாதங்களுக்கு பிறகு இரண்டாவது அறுவடை செய்ய முடியும். இதனால் ஒரு வருடத்தில் 3 முதல் 4 முறை வரை அறுவடை செய்யும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு ஏக்கரிலிருந்தும் 1500 முதல் 2000 கிலோ வரை உலர்ந்த மருதாணி இலைகளை பெறலாம். அறுவடை செய்யப்பட்ட பச்சை இலைகளை நன்றாக உலர்த்தி பின் அரைத்து பொடியாக்குகின்றனர். இந்த பொடியே சந்தையில் மருதாணி பொடி என்ற பெயரில் விற்கப்படுகிறது. இன்றைய சந்தையில் மருதாணி பொடிக்கு அதிக தேவை உள்ளது. அழகு சாதனத்துறையில் மட்டுமல்லாமல் தலைமுடி நிறமூட்டும் பொருளாகவும் மருந்து தயாரிப்புகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. தோல் நோய்கள், தலை சதை நோய்கள், காய்ச்சல், எரிச்சல் போன்ற பல நோய்களுக்கு மருதாணி மருந்தாக பயன்படுகிறது. சந்தை விலையை பார்த்தால் ஒரு கிலோ உலர்ந்த மருதாணி இலைகள் 40 முதல் 60 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றன.
அதிலிருந்து தயாரிக்கப்படும் தூள் தரத்தை பொறுத்து 100 முதல் 250 ரூபாய் வரை விலை பெறுகிறது. ஏற்றுமதி சந்தையில் தரமான மருதாணி பொடிக்கு அதிக விலை கிடைக்கிறது. வெளிநாடுகளில் இயற்கையான நிறமூட்டும் பொருட்களுக்கான தேவை அதிகமாக இருப்பதால் இந்தியாவில் உற்பத்தியாகும் மருதாணி பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மருதாணி வளர்ப்பின் முக்கியமான சிறப்பு குறைந்த முதலீடு, குறைந்த பராமரிப்பு செலவு, அதிக வருமானம். வறட்சியைத் தாங்கும் திறன் காரணமாக அதிக பாசனம் தேவைப்படாது. உரங்களும் அதிகம் தேவையில்லை. இயற்கையாகவே செடி வளரும். சில சமயங்களில் பூச்சி தாக்குதல் ஏற்படலாம். குறிப்பாக இலைகளை உண்ணும் பூச்சிகள் அதிகம் வரும். அவற்றை உயிரியல் பூச்சிக்கொல்லிகள், வேப்பெண்ணெய் கலவை போன்றவற்றின் மூலம் எளிதில் கட்டுப்படுத்த முடியும். மருதாணி வளர்ப்பை விவசாயிகள் பக்க விளைச்சலாக எடுத்துக் கொள்ளலாம். நிலத்தில் முக்கிய பயிருடன் சேர்த்து மருதாணி செடிகளை நட்டால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். சிலர் தோட்டங்களின் ஓரம், வேலி அருகே, வயல்வெளியின் எல்லைகளில் மருதாணியை நடக்கிறார்கள். இதனால் நிலமும் பயன்படும், வருமானமும் கிடைக்கும். மருதாணி செடிகளின் ஆயுள் 10 முதல் 15 ஆண்டுகள் வரை நீடிக்கும். தொடர்ந்து அறுவடை செய்ய முடியும். இதனால் ஒரு முறை நட்டால் வருடா வருடம் வருமானம் கிடைக்கும். இது விவசாயிகளுக்கு நிலையான வருமானத்தை தரும் சிறந்த பக்கத் தொழிலாகும். சுற்றுச்சூழல் பார்வையில் பார்த்தாலும் மருதாணி வளர்ப்பு நல்லது. அதிக பசுமை அளிப்பதோடு நிலத்தின் வெப்பநிலையை குறைக்கும். பறவைகள், தேனீக்கள், பூச்சிகள் ஆகியவற்றை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதனால் சுற்றுச்சூழல் சமநிலை பராமரிக்கப்படுகிறது. இன்றைய சந்தை நிலவரப்படி மருதாணி பொடி உற்பத்தி செய்து பாக்கெட்டுகளில் நிரப்பி விற்பனை செய்தால் அதிக லாபம் ஈட்ட முடியும். அழகு சாதன நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொடுத்தால் நிச்சயமான சந்தை கிடைக்கும். சிலர் மருதாணி பொடியை ஏற்றுமதிக்கு அனுப்பி மிகுந்த வருமானம் சம்பாதிக்கிறார்கள். மொத்தத்தில் பார்க்கும்போது மருதாணி வளர்ப்பு ஒரு எளிய, குறைந்த செலவு, அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாகும். அழகு சாதனத்துறை, மருத்துவத்துறை மற்றும் ஏற்றுமதி சந்தையில் இதற்கான தேவை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. குறைந்த நிலத்தில் கூட அதிக வருமானம் தரக்கூடிய இந்த பயிர் விவசாயிகளுக்கு எதிர்காலத்தில் சிறந்த வாழ்வாதாரமாக அமையும்.